எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து கேரளா டிஷ்ஷு மீன் குழம்பு செய்ய போகிறேன். அது வந்து கேரளாவில் நிறைய பேர் இந்த மாதிரி செய்வாங்க. அது வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. தேங்காய், இது வந்து அரை முடி தேங்காய், இதை கட் பண்ணி சீவி வச்சுருக்கேன். துருவி நூறு கிராம் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். நூறு கிராம் புளி. இதுக்கு வந்து ஒரு பன்னெண்டு காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன், நாலு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், ஒரு சின்ன கொஞ்சம் சின்ன சின்ன தக்காளி ரெண்டு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இன்னும் மஞ்சத்தூள் போடுவோம், மிளகாத்தூள் போட மாட்டோம். இது வந்து கிளிச்ச மீன், அரை கிலோ கிளிச்ச மீன் வாங்கி இதை க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் வச்சுருக்கேன். இது கிளிச்ச அது இந்த மீன் போட்டால் தான் நல்லாயிருக்கும் இது. அதுக்கப்புறம் வந்துட்டு மத்தி, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த தேங்காய் பாறை போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு காணங்கத்தான், ம் காணங்கத்தான் மீன் போட்டால் நல்லாயிருக்கும். கிளிச்ச காணங்கத்தான், மத்தி, அதுக்கப்புறம் தேங்காய் பாறை, இதுதான் போடலாம். மற்றது இந்த கவலை மீன், அதுக்கப்புறம் சங்கரா மீன், சீலா மீன், அந்த மாதிரிலாம் போட்டால் அந்த இந்த குழம்புக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் கொத்தமல்லி போடக்கூடாது, இதுக்கு வெறும் கருவேப்பிலை தான் போடணும். அது கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தாளிப்பு கொடுக்கறதுக்கு வந்து கொஞ்சமாக ஒன்றுமே கிடையாது. இது கடுகு, சீரகம், வெந்தயம் எதுவுமே கிடையாது. நம்ம எல்லாத்தையும் புளியும் காஞ்ச மிளகாயும் தேங்காயும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். மிக்சியில் போட்டு நல்லா தேங்காயும் காஞ்ச மிளகாயும் போட்டு, இங்கே பாருங்கள், ஒரு பன்னெண்டு காஞ்ச மிளகாய் இருக்குது. இது நம்ம போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டு புளியை கரைசலை நம்ம கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அப்படியே எண்ணெயை மட்டும் தேங்காய் எண்ணெய் மட்டும் ஊற்றிட்டு இதே இது மேலேயே ஊற்றிடலாம். தேங்காய் எண்ணெய் நம்ம தாளிப்புன்றது கிடையாது. இது கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதிலே தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுடணும். கொதிக்க விட்டுட்டு இந்த பச்சை மிளகாயை சும்மா இப்படி உடச்சி, உடஞ்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி உடச்சி நம்ம நாலு பச்சை மிளகாய் போட்டுடலாம். இதை வந்து ஒன்றும் பாதியமாக, பாதி பாதி, ரொம்ப பொடிசாக வேண்டாம், ஒன்றும் பாதியமாக இதை கட் பண்ணி நம்ம இது குழம்புல போட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டா நல்லா சுண்டி வந்துடும். சுண்டி வந்தோடனே அதுக்கப்புறம் நம்ம மீனை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதுதாங்க கேரளா டிஷ்ஷு மீன் குழம்பு. நம்ம வந்து மிளகாய் தூள் போடக்கூடாது. நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன்.
இப்போது எல்லாமே புளி கரைச்சி வச்சாச்சு. பச்சை மிளகா போட்டுட்டேன், தக்காளி கட் பண்ணி போட்டேன், கருவேப்பிலை போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ வந்து தேங்காயும் காஞ்ச மிளகாவும் அரைச்சி வச்சாச்சு. இப்போ தேவையானது வந்து இப்போ நம்ம மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு இதுலேயே இப்போ தேவையானது உப்பு, தேவையானது உப்பு இதிலே போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம இந்த க அரைச்சி வச்சுருக்கோம்ல விழுதை, இதை எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம். இதில் ஒன்றா போட்டுட்டு இப்போ தேவையானது இப்போ வந்து தேங்காய் எண்ணெய். இது தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணோம். இதில் வந்து தாளிப்பு கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. இதில் தேவையானது கொஞ்சம் கூடுதலாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டேன், தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ என்ன பண்ணலாம், ஒரு பாத்திரத்தை வச்சு இப்போது ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ இந்த பாத்திரத்தில் எல்லாமே நம்ம இதில் ஊற்றி அப்படியே கொதிக்க விடணும். நல்லா கொதித்து கொஞ்சம் நல்லா திக்கானோன்னா நம்ம மீனை போட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இதுதான் கேரளாவோட ட்ரெடிஷ்னலான மீன் குழம்பு. அவங்கள செய்கிறது இது. அவங்க எப்போவுமே இப்படி தான் செய்வாங்க. நான் போயிருக்கேன், நான் பார்த்துருக்கேன், எங்கள் ரிலேஷன் இருக்காங்க, அவங்க இப்படி தான் செய்வாங்க. அதனால் வந்துட்டு நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் மீனெல்லாம் வேறு சொல்லிட்டேன் உங்களுக்கு. அந்த மீன் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். சங்கரா சீலா அதெல்லாம் போட்டோம்னா நல்லா இருக்காது. இப்போ நம்ம வந்து இதை வந்து இந்த பாத்திரத்தை வச்சுட்டு இப்போ நம்ம வந்து பற்ற வச்சுக்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். இப்போது ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. தண்ணி பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். ஸ்டவ் ஒர்க் ஆகலை. ம் இப்போ பற்றிக்கிச்சு. இப்போ நல்லா கொதிக்கணும்ப்பா. இது நல்லா கொதித்த உடனே நம்ம அதுக்கப்புறம் வந்துட்டு மீனை போடலாம். இப்போ நல்லா அது ஒரு கால் ஹவருக்கு நல்லா கொதித்து நல்லா திக்காகி வரணும். நான் அந்த குழம்பு சொன்னேன்லப்பா, அந்த குழம்புக்கு வந்து வெறும் நூறு கிராம் புளி எடுத்துருக்குங்க. பொங்கி ஊற்றுது. நூறு கிராம் புளி, ஒரு பன்னெண்டு காஞ்ச மிளகாய், அரை கிலோ மீன், கிளிச்ச மீன், பச்சை மிளகாய் ஒரு நாலு நம்பரு, அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய், உப்பு, மஞ்சத்தூள், கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ நல்லா கொதிக்குது. நல்லா கொதிச்சோன்னா நான் அதுக்கப்புறம் நம்ம மீனை போட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் கேரளா டிஷ்ஷு. இது வந்து பாரம்பரியமாக இவங்க வந்து அந்த ஊரில் பிடிச்சிட்டு வந்துட்டு உடனே அந்த மாதிரி தான் செய்வாங்க. நம்மள மாதிரி அது கூட வெங்காயம் போடணும், தக்காளி போட்டு வதக்கணும், இல்லை கரைக்கணும், அந்த மாதிரி எதுவுமே செய்ய மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஆனால் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும் குழம்பு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வச்சு மறுநாள் சாப்பிட்டாலே இன்னும் பிரமாதமாக சூப்பராக இருக்கும். அதனால் வந்து இப்போ வந்து குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இப்போ நல்லா கொதித்த உடனே நான் அதுக்கப்புறம் நான் அந்த மீனை போட்டுட்டு நான் எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அது எப்படின்னு சொல்லுங்கள். எப்போவுமே வந்துட்டு நம்ம வெங்காயம் தக்காளி போட்டு தாளிச்சிட்டு இந்த மாதிரியானது ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும். மீனை வாங்கிட்டு வந்தீங்கன்னா சட்டுன்னு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எப்படின்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும். குழம்பு கொதிச்சிட்ருக்கு, நான் காமிக்கிறேன். நல்லா குழம்பு கொதிக்குது. இப்போ நான் மூடி விட்டுட்டேன். மூடி விட்டுட்டு அந்த தேங்காய் தேங்காவும் தேங்காய் எண்ணெயினால் என்ன ஆகுதுன்னா பொங்கி பாருங்கள் அப்படியே கீழே ஊற்றிடுச்சு. உங்கள்கிட்ட பேசிகிட்டே இருந்தேன், நான் அதை கவனிக்கலை, கீழே ஊற்றிடுச்சு. அது மாதிரி வந்து அது கொஞ்சம் உஷாராக பார்த்துக்குங்க. மூடி மட்டும் கொஞ்சம் போடாதீங்க, கொஞ்சம் லேசாக திறந்து விட்ட மாதிரி நல்லா கொதித்து வரணும். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதித்து நல்லா இன்னும் நல்லா கொஞ்சம் திக்காக ஆகணும். இப்போ வந்து தண்ணியாக இருக்குது. இப்போது நல்லா அந்த திக்கு பதத்துக்கு இப்போ நல்லா அதை கொதித்து அந்த பச்சை மிளகாய் தக்காளியெல்லாம் அதிலே அப்படி கரையிற மாதிரி ஆகிடும். இப்போ கரைஞ்சி நல்லா திக்காகணுன்னா நம்ம அதுக்கப்புறமா மீன் போட்டுக்கலாம். இது வந்து கிளிச்ச மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். கிளிச்ச தான், வேறு எந்த மீனும் கிடையாது. இது கிளிச்ச மீன். கிளிச்ச மீன் தேங்காய் பாறை, அப்புறம் வந்து காணாங்கத்தான், இந்த மாதிரிலாம் போட்டால் தான் இந்த குழம்புக்கு சூப்பராக இருக்கும். மற்ற வேறு எதனா நம்ம போட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கிடைக்காது. அதனால் வந்து இந்த இதை மட்டும் நீங்கள் வாங்கி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா குழம்பு கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நான் மீனை போட்டுட்டு நான் எப்படின்னு சொல்கிறேன். இன்றைக்கி வந்து எல்லாம் சிம்பிள் தான். இன்றைக்கி சமையல் ஒன்றும் இல்லை, வெறும் வெஜிடபிள் குருமா தான் வச்சுருக்கேன். இதில் சாப்பாடு இருக்குது, வெஜிடபிள் குருமா. அது என்ன சாப்பிட்டு போயாச்சு. காலையில் பையனுக்கு கட்டியாச்சு. இது வந்து கொஞ்சம் வெஜிடபிள் குருமா இருக்குது, அவ்வளோதான். இப்போ வந்து மீன் இருக்குது, மீன் வறுத்து வச்சுருக்கேன் மீன், அவ்வளோதான். இப்போ வந்து வீட்டுக்கார் மட்டும் சாப்பிட்ணும். பையனுக்கு காலையில் கட்டி கொடுத்தாச்சு. இவ்வளோதான் சமையல். இப்போ வந்துட்டு நைட்டுக்கு தேவையானது வந்து இப்போ மீன் குழம்பு வந்து இப்போது கொதிச்சிட்ருக்கு. இப்போ நைட்டுக்கு டிஃபனுக்கு இட்லியோ தோசையோ எது கேட்குறாங்களோ அது எதனா ஊற்றிக்கலாம் நம்ம, அவ்வளோதான். அதுக்கப்புறம் சாப்பிட வேண்டிய வேலை தான் இருக்குது. இப்போது இப்போ குழம்பு கொதிக்கிட்டோம், மீன் போட்டு காமிக்கிறேன்ப்பா. இப்போது மீனெல்லாம் போட்டுட்டேன்ப்பா. குழம்புல மீனெல்லாம் போட்டேன். மீனெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதான். இதோட பதம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளோதான். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அது எப்படின்னு சொல்லுங்கள். நல்லா டேஸ்ட்டாக நல்லா மணமாக நல்லா இருக்கும், வாசனையாக இருக்கும். நீங்கள் இந்த குழம்பு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அது எப்படின்ட்டு எனக்கு சொல்லுங்கப்பா. Thank you.